உங்க வீட்டிலும் தலையணை இப்படி இருந்தால் உடனே தூக்கி எறிஞ்சிடுங்க. இத்தனை நாள் தெரியாமல் போயிடுச்சே. வீட்டில் தினமும் பயன்படுத்தும் தலையணை அதுதான் நம்முடைய தோல், மூச்சு ஆரோக்கியத்தையே பாதிக்கிறது என்பதை பலர் கனவிலும் நினைக்க மாட்டார்கள். வெளியில் எவ்வளவு சுத்தமாக இருந்தாலும், முகத்தில் எவ்வளவு பராமரிப்பு செய்தாலும், வீட்டுக்குள் இருக்கும் ஒரே துணி நாள்தோறும் நமது உடம்புக்கு தெரியாமலேயே பிரச்சனையை உருவாக்கி கொண்டே இருக்கும். மிகவும் சாதாரணம் போல தோன்றினாலும் இந்த பொருள் சில நாட்களில் நுண்ணுயிர்கள் படிந்து உண்மையில் உடலுக்கு தீங்கு விளைவிக்கும் அளவுக்கு மாறிவிடுகிறது. நிபுணர்கள் கூறுவதுபடி பல குடும்பங்களில் நீண்ட நாட்களாக மறைந்து கிடக்கும் தோல் பிரச்சனைகளின் முக்கிய காரணம் இதுவே. தலையணை துணியில் தினமும் முடி, வியர்வை, முகத்தில் படியும் எண்ணெய் மற்றும் மருத்து பொடி போன்ற துகள்கள் படிந்து கொண்டே இருக்கும். இந்த துகள்கள் கண்களுக்கு தெரியாமல் சில நாட்களில் நுண்ணுயிரிகளாக மாறுகிறது. இவ்வாறு உருவாகும் நுண்ணுயிர்கள் தூக்கத்தின் போது முகத்துடன் நேரடியாக தொடர்பு கொள்ளும் போது தோலை கொல்லும் சிறிய தொற்றுக்கள் வெளிப்பட தொடங்குகின்றன. சிறிது நேரம் கூட வியர்வை படிந்த துணி உலராமல் இருந்தால் துர்நாற்றம் வரும். அதுபோல தலையணையில் இரவு நேர ஈரப்பதம் சேர்ந்து நீண்ட நேரம் நின்றுவிடும். இந்த ஈரப்பதமே நுண்ணுயிர்கள் பெருகும் முக்கிய சூழல். இதனால் முகத்தில் புண், சிவப்பு, கரும்புள்ளி, தோல் கடினமாகுதல் போன்றவை அடிக்கடி தோன்றத் தொடங்குகின்றன என்று நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். மேலும் தலையணை மாற்றப்படாமல் நீண்ட நாட்கள் பயன்படுத்தப்படும் போது முகத்தில் படிந்த பழைய அழுக்கு, எண்ணெய், இறந்த தோல், இழை ஆகியவை துணியில் ஒட்டுக்கொண்டு காலத்தின் ஓட்டத்தில் படிகட்டி போகும். இந்த படிக்கட்டுதான் ஏன் பராமரிப்பு செய்தாலும் முகம் ஒளிவதில்லை என்ற கேள்விக்கு முக்கிய காரணமாகிறது. சிலரிடம் தோல் பிரச்சனைகள் அதிகம் அதிகமாகி வரும்போது உணவு பழக்கம் மாற்றி மருந்துகள் பயன்படுத்தி பலவிதமான பூச்சு சாரங்கள் தடவியும் மாற்றம் கண்ணுக்கு தென்படாது. பல நேரங்களில் பிரச்சனையின் மூல காரணம் தலையணை என்பதை யாரும் சந்தேகிக்க மாட்டார்கள். ஒரே தூக்கத்தில் தொடும் துணிதான் தோலில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு மிக எளிதானது. தலையணை துணியை வாரத்திற்கு இரண்டு முறை குறைந்தது துவைக்க வேண்டும். சாத்தியமானால் தினமும் மாற்றும் பழக்கமும் நல்ல பலனை தரும். பருத்தி துணி பயன்படுத்துவது ஈரப்பதம் தாங்காமல் நிலைத்து உதவும். மேலும் தூங்கும் முன் முகம் மற்றும் முடியை சுத்தமாக வைத்துக் கொள்வது அவசியம். சிறிதாக தோன்றும் இந்த பழக்கம் தோல் ஆரோக்கியத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் என்று நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். வெளியில் எத்தனை சிகிச்சைகள் எடுத்தாலும் தினமும் முகத்துடன் நேரடியாக தொடர்பு கொள்ளும் தலையணை சுத்தமாக இல்லை என்றால் தோல் பிரச்சனைகள் தொடர்ந்தே வரும். அதனால் தலையணை பராமரிப்பு என்பது அழகுக்கான சிகிச்சை அல்ல, ஒரு நாள் முழுவதும் தோலை பாதுகாக்கும் மிக முக்கியமான நடைமுறையாகும்.